என்ன நாளுக்கு நாள் ஆர்டர் நிறையவே போயிட்டு இருக்குண்ணே. எப்படி சமாளிக்க போறோம்னு எனக்கே தெரிலண்ணே. ஏன்னா இந்த வாரம் காலையில் நைட்டு பகல் இரவு எல்லாம் போட்டு எனக்கு கொள்ளு கொள்ளும் கொள்ளுது எங்களை. எப்படி சமாளிக்க எனக்கு தெரியல எங்களுக்கு. ஏன்னா இப்போ தான் வந்தோம்ண்ணே. ஏன்னா இப்போ தான் ஆஃபீஸுக்கு போய் கேட்டேன், முந்நூறு மூட்டை புக்கிங் இருக்குன்னு சொன்னாங்கண்ணே.
முந்நூறு மூடையா? முந்நூறு மூடை புக்கிங் இருக்கு. முந்நூறு மூடை யாரெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு?
ஏன்னா ஆஃபீஸில் கடமை தான் தெரியும்ண்ணே.
A B T M S S A K R lorry service மூலியமா மட்டும் நூற்றி எண்பது மூடை புக்கிங் புக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மூடை குறையில்லாமல் இருக்குது. எஸ்எஸ் ஃபார்ம் பத்தமடை, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் எட்டயபுரம் முருகேசமாக்கு கடைக்கு ஒரு அறுபது மூடை கொடுக்கணும். அதுக்கப்புறம் கோயில்பேட்டில் நம்ம ஒரு ரெகுலராக கடை கொடுத்துருக்கோம், அது எண்பது மூடை. எனக்கு எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு முந்நூறு முந்நூற்றி முந்நூற்றம்பது மூடை தேவைப்படும். ஆனால்
ஏன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நானூறு மூட்டை போட்டு கொடுத்துடலாம்ண்ணே. நம்மகிட்ட எட்டு ஆள் இருக்குண்ணே. அழகாக ஸ்பெஷல் டென் போட்டு எக்ஸ்ட்ரா டென் போட்டு டைம் பார்த்து போட்டு கொடுத்துடலாம்ண்ணே.
ஃபஸ்ட்டு நீங்கள் போடுற கலவையை ஃபுல்லாமே நம்ம லாரி செட்டுக்கு அனுப்புகிறோம்ல, எம்எஸ்எஸ் ஏகேஆர் அவங்களுக்கு ஃபுல்லாமே ஃபஸ்ட்டு வரது மூட அப்புறம் அப்படி அவங்களுக்கு ஏற்றி விட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் சாயந்தரம் மூட மூடையை ஃபுல்லாக லோக்கல் பண்ணையில் வண்டியில் வர சொல்லி நம்ம நைட்டு போட்டுரும்.
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் நினச்ச மாதிரியே நானூறு மூட்டை போட்டு கொடுத்தாச்சுண்ணே.
மாரியப்பா சொன்ன மாதிரியே நமக்கு நாலு மூடை போட்டு கொடுத்துட்டாப்புல. நமக்கு லோக்கல் அனுப்ப வேண்டிய ஃபுல்லாமே நம்ம லாரி செட்டுக்கு அனுப்ப வேண்டியெல்லாம் அனுப்பிட்டோம். இப்போ லோக்கல் ஃபார்முகளுக்கு வண்டி வர சொல்லியிருக்கோம், எல்லாருக்கும் அனுப்பி விட்டுருவோம்.